வேதாகம வினா விடை யாத்திராகமம் அதிகாரம் இரண்டு. யாத்திராகமம் இரண்டு மேற்பார்வை. மோசேயின் பிறப்பு மற்றும் மீட்பு. மோசே மீதியானுக்கு ஓடுகிறார். மோசே சிப்போராளை மணக்கிறார். தேவன் இஸ்ரவேலின் குமுறலை கேட்கிறார். லேவியர் குடும்பத்தில் பிறந்த மோசேயின் பெற்றோர் யார்? ஈசாக்கு மற்றும் ரெபெக்காள், அம்ராம் மற்றும் யோகெபேத், ஆபிரகாம் மற்றும் சாராள், யாக்கோபு மற்றும் லேயாள். சரியான விடை அம்ராம் மற்றும் யோகெபேத். மோசே பிறந்த பிறகு அவரது பெற்றோர் ஏன் அவரை மறைத்து வைத்தனர்? ஏனென்றால் அவர் அடிமையாவதை அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் எபிரேய ஆண் குழந்தைகளை கொல்லும்படி பார்வோனிட்ட கட்டளைக்கு அவர்கள் பயந்தார்கள். ஏனென்றால் காட்டு விலங்குகளிடமிருந்து அவரை பாதுகாக்க விரும்பினர். ஏனென்றால் அவரை தேவனுக்கு பலியாக செலுத்த விரும்பினார்கள். சரியான விடை எபிரேய ஆண் குழந்தைகளை கொல்லும்படி பார்வோனிட்ட கட்டளைக்கு அவர்கள் பயந்தார்கள். குழந்தை மோசேயை கூடையில் கண்டெடுத்தவர் யார்? மோசேயின் தாய், பார்வோனின் மனைவி, பார்வோனின் மகள், மோசேயின் சகோதரி மிரியாம். சரியான விடை பார்வோனின் மகள். மோசேயை தன் மகனாக வளர்த்தவர் யார்? பார்வோனின் மகள், பார்வோனின் மனைவி, மோசேயின் சகோதரி மிரியாம், மோசேயை பெற்றெடுத்த தாய். சரியான விடை பார்வோனின் மகள். ஒரு எகிப்தியன் எபிரேயனை அடிப்பதை மோசே பார்த்தபோது என்ன நடந்தது? மோசே மற்றவர்களுடன் சேர்ந்து அந்த எபிரேயனை அடித்தார். மோசே அதை பார்வோனிடம் தெரிவித்தார். மோசே எகிப்தியனை கொன்றார். மோசே அதை புறக்கணித்து விட்டு வெளியேறினார். சரியான விடை மோசே எகிப்தியனை கொன்றார். மோசே Egypt இலிருந்து மீதியானுக்கு ஏன் ஓடினார்? அவர் சாகசத்தை நாடினார். அவர் அங்கு செல்ல தேவனால் அழைக்கப்பட்டார். பார்வோன் தன்னை கொல்ல முற்படுவானோ என்று பயந்தான். அவர் ஒரு மனைவியை கண்டுபிடிக்க விரும்பினார். சரியான விடை பார்வோன் தன்னை கொல்ல முற்படுவானோ என்று பயந்தான். மீதியானில் உள்ள கிணற்றில் மோசே யாருக்கு உதவி செய்தார்? மேய்ப்பர்கள், விவசாயிகள், மீனவர்கள், மீதியான் தேசத்து ஆசாரியனின் மகள்கள். சரியான விடை மீதியான் தேசத்து ஆசாரியனின் மகள்கள். மீதியான் தேசத்து ஆசாரியனான ரெகுவேலின் மகள்களின் பெயர்கள் என்ன? ராகேல் மற்றும் லேயாள், சிப்போராள் மற்றும் தீனாள், சாராள் மற்றும் ரெபேக்காள், சிப்போராள் மற்றும் அவரது சகோதரிகள். சரியான விடை சிப்போராள் மற்றும் அவரது சகோதரிகள். மோசே யாரை மணந்தார்? ராகேல், லேயாள், சிப்போராள், தீனாள். சரியான விடை சிப்போராள்.
யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தில் தேவன் எதை கேட்டு நினைவில் வைத்தார்? எகிப்தியர்களின் அழுகை, விலங்குகளின் கூக்குரல், ஆசாரியர்களின் வேண்டுதல்கள், இஸ்ரவேலர்களின் பெருமூச்சு மற்றும் ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபுடன் அவர் செய்த உடன்படிக்கை. சரியான விடை இஸ்ரவேலர்களின் பெருமூச்சு மற்றும் ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபுடன் தேவன் செய்த உடன்படிக்கை. இத்துடன் யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தின் வேத வினா விடை நிறைவு பெறுகிறது.